இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் மட்டுமே செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான சில வழிவகைகளையும் சூட்சுமத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்கோ, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி மேலான விருப்பத்தின் மேலே நம்பிக்கை இருக்கோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, மேலான இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பதிவிடுங்க. அப்படி பதிவிட்டுட்டு இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை, நேர்மறையான விஷயங்களை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான சில டிப்ஸுகளை கொடுத்துருப்போம். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். அருமையான விசுவாச தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சு. எல்லோருக்குமே விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கையை இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருமே வாழ போகிறீங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததுனாலையும் தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு மாதத்திலே குரு பயிற்சி நடக்க போகிறதுனாலையும் இரண்டு பலன்களை கணிச்சு மெர்ஜ் பண்ணி ஒரே வீடியோவை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். குறிப்பாக இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே நல்லது தான் செய்யும். சனி பயிற்சி கெடுக்கும் அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் செவ்வாயோட மின்காந்த கதிர்வீச்சையும் வாங்கி நல்ல முறையில் மனிதனுக்கு நல்லது செய்யக்கூடிய பூரணத்துவமான கதிர்வீச்சை கொடுக்குற ஒரு காரணத்தினால அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு முதன்மையாக நல்லது செய்ய தலைப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ராசிக்காரங்களுக்குமே கெடுக்க மாட்டார். ஆனால் அந்த குருவே கோச்சாரத்தில் ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கும் பொழுது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் அடையும் பொழுது, அல்லது சனிங்கிற கொடூர பாவியோட அருகாமையில் சேரும் பொழுது கோச்சாரத்தில் கெடுபலன் யாருக்கெல்லாம் நடக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் குரு தசை குரு புத்தி யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் பாவர்களுடைய தொடர்பு, பாவர்களுடைய இணைவில் இருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே கெடுபலன் நடக்குமே தவிர எல்லோருக்குமே குரு பயிற்சினால கெடுபலன் நடக்காதுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நிகழும் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள் ஆங்கில தேதி 14/5/2025 அன்றிலிருந்து குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சில காலம் வக்கரகதியில் இருப்பார். அந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 11/11/2025க்கு பிறகு 11/3/2025 வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்குதுன்னு தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். குருவை பொறுத்த வரைக்கும் பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிரம்மாண்டமான பெரிய வாயு கிரகம். சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, செவ்வாயுடைய மின்காந்த கதிர்வீச்சு, எல்லா விதமான கதிர்வீச்சுகளை வாங்கி மென்மையான ஒளியாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன கிரகம், புத்திர காரகன். அந்த குரு ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பணத்தை அவர் தான் கொடுப்பார், குழந்தையோட சுகத்தையும் அவர் தான் கொடுப்பார். குரு பிறப்பு ஜாதகத்திலையும் நல்லா இருந்து கோச்சாரத்திலையும் நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான பண லாபம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெறும். குபேர சம்பாத்தான வாழ்க்கை வாழ்வீங்க. செல்வ செழிப்பு, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, புகழ் அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய முதன்மை இடத்துல குரு மட்டும்தான் இருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எந்த ரூபத்திலையும் கெடுதல் செய்யவே மாட்டார். குருவை பொறுத்த வரைக்கும் தான் கெட்டு போயிருந்தால் ஒழிய கெடுபலன் உங்களுக்கு தரமாட்டார். அப்படிப்பட்ட குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி மூலயமா 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம். கன்னிராசி அன்பர்களுக்கு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். கன்னிராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 14/5/2025க்கு பிறகு மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது தொழில் மூலயமா, வேலை மூலயமா நல்ல முன்னேற்றங்களும் பொருளாதார ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் முடக்கத்தை அனுபவித்து, சங்கடத்தை அனுபவித்து, தொழிலில் நிம்மதி இல்லாமல், வேலையில் திருப்தி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்திருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலிருந்து அற்புதமான நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை 70% மனிதர்கள் வாழ போகிறீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை தொட்டு 5, 7, 9ஆம் இடத்தை குரு பார்ப்பார். குருவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து தன்னோட 5ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 2ஆம் இடங்கிறது குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானம். அப்போ கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துக்குள் ஒற்றுமை நிலவும். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நாணயத்தோடு கொடுக்கல் வாங்கல் வரவு செலவுலாம் திருப்திகரமாக முடிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது, ஏன்னா கடந்த காலத்தில் கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாது, நம்பிக்கை நாணயம் இழந்திருப்பீங்க. அதெல்லாம் மீண்டு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பெயர்ச்சியும் தமிழ் புத்தாண்டும் இருக்கிறதுனால இந்த ஆண்டு முழுவதுமே கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். பணம் வரவு செலவு திருப்திகரமாக முடியும். அப்போ குடும்பஸ்தானத்தையும் பேச்சு ஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில் நிம்மதிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் சற்று இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். எந்த ஒரு காரியத்தையும் முன்னாடி போய் நின்று செஞ்சுருந்தாலும் அவப்பெயர் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் கடந்து வந்து நிம்மதியான முறையில் திருப்தியான வாழ்க்கையை இந்த காலகட்டத்திலிருந்து அனுபவிக்க போகிறீங்க. அதற்கடுத்து குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறார். நான்காம் இடம் தான் தாய் ஸ்தானம், நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது வீடு வாங்கலாம், மனை பிடிக்கலாம், நிலபுலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம். ஏதோ ரூபத்தில் மனையினாலேயோ வாகனத்தினாலேயோ ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால அதற்கு தகுந்த லோன் கிடச்சி நல்ல முறையில் வீடு வாங்குவீங்க, நிலபுலங்கள் பிடிப்பீங்க, வீடு கட்டுவீங்க. இது எல்லாமே செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் நான்காம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது, அது கோச்சார குரு பார்க்கும் பொழுது, அந்த குரு 10ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையினால் சமசப்தம பார்வையினால் அந்த இடத்தை பார்க்கும் பொழுது சனி கோச்சாரத்தில் பார்த்தாலும் கூட எந்த விதமான பாதிப்பையும் தராது. தாயாருக்கு கடந்த காலத்தில் மருத்துவ செலவு ஏற்பட்டு சங்கடத்தையும் வலிவேதனையும் உணர்ந்திருந்தீங்கன்னா பரிபூர்ண குணமாகி ரொம்ப நல்லா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய நிலத்தினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பூர்வீக சொத்துக்கள் விற்று அதன் மூலியமாக பண வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. கன்னிராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 9ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் நிறைய எதிர்ப்புகள் வலுத்து அதனால் சங்கடத்தை அனுபவித்து கடன்காரனாக மாறி எந்த நிம்மதி இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்திருந்தாலும் கூட அந்த கடன்லாம் பரிபூர்ணமாக கட்டி நாணயத்தோடு மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாகவும் எதிர்ப்புகள் விலகி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால நல்ல முறையில் சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டும் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் 7ஆம் இடத்திற்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய 6ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 7ஆம் இடங்கிறது சுபகாரியம், சுப நிகழ்ச்சின்னு சொல்லப்படக்கூடிய திருமண வாழ்க்கை கொடுக்கக்கூடிய இடம். திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் நல்ல முறையில் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால 7ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கை துணை என்பது பிற்பகுதியில் அமையும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் பரிபூரணமாக கிடைக்கும். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, மிகுதியான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா தன கிரகமாக இருக்கக்கூடிய குரு தொழில் ஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கிறார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து குடும்பஸ்தானமாக இருக்கக்கூடிய 2ஆம் இடத்தை பார்த்து குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்க.
ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானத்தை பார்க்குறார். குருவை பொறுத்த வரைக்கும் குழந்தையுடைய கல்வி, ஒழுக்கம், நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம், தாய் ஸ்தானத்தை பார்க்குறார். குருவை பொறுத்த வரைக்கும் சத்ருஸ்தானமாக இருக்கக்கூடிய 6ஆம் இடம், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை பார்க்குறார். இந்த இடத்தின் வழியாக ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் 100% நடக்கும். அப்போ கன்னிராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் சரி, உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் கணினி சார்ந்த துறையாக இருக்கலாம், புத்தி கொண்டு பிழைக்கக்கூடிய துறையாக இருக்கலாம், கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழிலாக இருக்கலாம், அல்லது இன்ஜினியரிங் சார்ந்த துறையாக இருக்கலாம், மருத்துவம் சார்ந்த துறையாக இருக்கலாம். எந்த துறையில் நீங்கள் தொழிலோ அல்லது வேலையோ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான நல்ல மிகுதியான அங்கீகாரம் கிடைத்து லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் உங்கள் பேச்சுக்கு அங்கீகாரம் இல்லாமல் உங்கள் பேச்சு உதாசனப்படுத்தப்பட்டிருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் பேச்சு ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்துக்குள்ள உங்களோட பேச்சுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் வார்த்தையை மதிப்பாங்க, உங்கள் வார்த்தையை மீறி எந்த செயலும் செய்ய மாட்டாங்க. அப்போ மதிப்பு ஒரு இடத்துல இருந்தாவே அங்கே வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை பெண்கள் வாழ முடியும். அப்படிங்கிறதுனால கன்னிராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் குடும்பத்துக்குள்ளே கணவன் மூலியமா, குழந்தைகள் மூலியமா கண்டிப்பாக கிடைக்கும். வேலைக்கு போகிறீங்க, தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, உங்களுக்கு மிகுதியான லாபங்கிறது பிற்பகுதியில் கிடைக்கும். கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் குறிப்பாக பெண்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறனால வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கூட வேலை கிடச்சி வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக உண்டு. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால தீர்த்த யாத்திரை, ஸ்தல யாத்திரை இப்படிப்பட்ட ஆன்மீக பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக அமையும். அதனால் குருவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல ரொம்ப சிறப்பு. ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற முதியோர்களுக்கு, தர்ம காரியங்களுக்கு, ஆலய திருப்பணிக்கு, கல்வி நிறுவனங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவி செஞ்சு அதன் மூலயமா நற்காரியங்களை செஞ்சுக்கிட்டே இருக்க போகிறீங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்க சிறப்பு அப்படிங்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கன்னிராசியில் பிறந்த அத்தனை நபர்களுமே கண்டகச்சனியை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா அதற்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனிக்கு வீடு கொடுத்துருக்கக்கூடிய குருவே ரொம்ப வலுவாக 10ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறனால எந்த பாதிப்பையும் தராது. கண்டகச்சனியினால எல்லா மனிதர்களுக்கும் கெட்டு போக மாட்டாங்க. பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போய் சந்திரனை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இரண்டு பேர்த்தோட இணைவு அல்லது பார்வை அல்லது ராகு கேதோட கிரகண தோஷத்தில் சூரியனோட சேர்ந்து அமாவாசை யோகத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சந்திரன் கெட்டு போயிருக்கிறதுனால உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் சனி திசையோ சனி புத்தியோ நடந்தால் ஒழிய உங்களுக்கு கண்டிப்பாக கெடுபலன் என்பது கிடையாது. அதனால் கன்னிராசியில் பிறந்த அத்தனை நபர்களும் 100% 99% மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாழ்க்கையை முழுமையாக வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிஞ்சு உச்சபட்ச சாதனையை செய்யணும், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான மனிதனாக நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் காலையில் எந்திரிச்சோன்னு நன்றி சொல்லி பழகுங்க. நல்ல தாய் தகப்பன் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? ஊனம் இல்லாமல் உங்களை பெற்றிருக்காங்களா? நல்ல மனைவியோ நல்ல குழந்தையோ கிடைச்சிருக்காங்களா? உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கா? கைகால் சுகமாக இருக்கா? எல்லா விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி பழகுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த உடலுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் தயவு செய்து நேரமாக எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. 4:30 மணிக்கு எந்திரிக்கலாம், முடியாதவங்க ஒரு 5:30 மணிக்காச்சும் எந்திரிச்சிடலாம். எழுந்து முடித்தோடனே ஒரு அரை மணி நேரம் குளித்து முடிச்சுட்டு ஒரு டைரி எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கை பருத்தி வைக்கலாம். நீங்கள் இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தால் தொழுகலாம், அல்லது கிறிஸ்துவ நண்பர்களாக இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், என்ன வேணால் செய்யுங்க. ஆனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தி பழகுங்க. ஏன்னா இந்த நாள் யாருக்குமே கிடைக்காத அற்புதமான பரிசு. யாரும் செய்யாத செயல் நீங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெகுமதி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கையில் டைரி எடுத்து கட்டாயமாக எழுதக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. இல்லை படிப்பறிவு இல்லைங்க அப்படின்னா மனதால் சுய பிரகடனம் செய்யுங்க. சுய பிரகடனம்னா என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, யார் நன்றி உணர்வோடு உங்களுக்கு இருந்தாங்களோ, யாரை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, மறைந்திருந்தாலும் சரி, அது தாய் தகப்பனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தா செவிலியராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த துணியை பருத்தி யாரோ பருத்தி நெய்யறாங்க, யாரோ அறுவடை பண்ணி, யாரோ நூல் நூற்று, யாரோ பாகாக்கி, யாரோ துணியாக்கி, யாரோ சாயமேற்றி, அதுக்கப்புறம் துணி வருது. நூற்றுக்கணக்கான மனிதர்களோட உதவி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நீ ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை கொண்டு போய் மேய்ச்சி அதுக்கு புல் அறுத்து போட்டு அதுக்கு தட்டை போட்டு அந்த பாலை கறந்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்காக நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நன்றி உணர்வோடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்கிறாங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய காஃபிக்கு நன்றி சொல்லுங்கள், போட்டுக்கிற துணிமணிக்கு நன்றி சொல்லுங்கள், இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்கள், நல்ல முறையில் சுவாசம் கிடச்சிட்டு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். கிடைச்ச விஷயத்துக்கும் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கும் நன்றி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது ரெண்டாவது பழக்கமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நன்றி உணர்வோட கை கால் சுகத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் 1 மணி நேரம் நடைப்பயிற்சி போங்க. 10 வயதுக்கு மேலே 60 வயதுக்கு இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நடைப்பயிற்சி பண்ணுங்க.
எந்த அளவுக்கு நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ காலையில் நேரமாக எழுந்திருக்கிறீங்க, நன்றி உணர்வோடு டைரி எழுதுறீங்க அல்லது சுய பிரகடனம் பண்ணுறீங்க. மூணாவது உடம்புக்கு சிறு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி பண்ண போகிறீங்க. இந்த மூணையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம், விரும்பின விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைக்குட்பட்டு அத்தனையும் கிடைச்சே தீரும். அந்த டைரியில் உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ, எந்த விஷயம் கிடைக்கணுமோ, எந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அந்த விஷயத்தை பதிவு செஞ்சு எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறீங்களோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் வாழ்க்கையை மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தை உணர்ந்து நன்றி உணர்வோடு இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததற்கு நன்றி, எனக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது நன்றி, நான் வாழக்கூடிய வாழ்க்கையில் மிகுதியான நல்ல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன் நன்றி, 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கை எனக்கு கிடைத்த அற்புதமான பரிசு, அதை முழுமையாக அனுபவித்து வாழ்வேன் நன்றி, என் வாழ்க்கையில் நான் வாழும் காலத்திலேயே எல்லா மனிதர்களுக்கும் உதவி செய்து நல்ல மனிதனாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய அற்புதமான வாழ்க்கையை அனுதினமும் வாழ்வேன் நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆசையை பின்தொடர்ந்து சென்று இந்த பிரபஞ்சத்தில் நான் வாழும் காலத்திலேயே ஏதாவது சாதிப்பேன். நான் வாழ்ந்து முடித்த பின்னரும் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கும் வகையில் நல்ல விஷயங்களை செய்துவிட்டு செல்வேன் நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு நல்லதை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ பிரபஞ்சம் மீண்டும் மிகுதியான நல்ல பலன்களை 100 மடங்கு திருப்பி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, உறவு முறைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, கடன்காரனாக இருக்கிறீங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கருமனைக்குட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு நீங்கள் நன்றி செலுத்த செலுத்த பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமாக வாழ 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 உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில் சந்திக்கலாம். வணக்கம். பாஜக மாநில தலைவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. இளைய தளபதி விஜய் 2026 ஆட்சி அமைப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. உங்க பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்க. சுபகோரைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில சந்திக்கலாம். வணக்கம்.